வணக்கம். மிதுன ராசி நேயர்களுக்கு வணக்கம். தற்போது இருக்கக்கூடிய கிரகநிலைகள் குரோதி வருடம் மாசி மாதம் பஞ்சமி திதி, இன்று பரணி நட்சத்திரம், அமிர்த யோகம். உங்கள் வீட்டில் உங்கள் இல்லத்தில் கன்னிராசி நேயர்கள் இருந்தால் அவர்களிடம் 2 நாளைக்கு நீங்கள் ரொம்ப கவனமாக பேசுவது, அமைதியாக பேசுவது நல்லது. சந்திராஷ்டமம் அவர்களுக்கு நடக்கிறது. இந்த தருணத்தில் அவர்களிடம் வாக்குவாதம் வைத்துக் கொண்டால் சில சிக்கல்கள் வந்துவிடும். அதற்காக இதை தெரிவிக்கிறேன். மிதுன ராசிக்கு தற்போது இருக்கக்கூடிய கிரகநிலைகள் ராசியில் செவ்வாய், அதாவது 11ஆம் வீட்டிற்கு அதிபதியான செவ்வாய் பகவான் ராசியில் அமர்ந்து உள்ளார். 4ஆம் இட சுகஸ்தானத்தில் கேது, பாம்பு. சுகஸ்தானத்தில் பாம்பு ஒரு சிலருக்கு உடல் உபாதைகள், திடீரென்று உடம்பு சரியில்லை, நோய், ஏதாவது புதுசாக டாக்டர் வந்து டெஸ்டிங் எடுத்து ட்ரீட்மெண்ட் எடுத்துங்கிறது, அது போன்ற நிகழ்ச்சிகள், அல்லது குடும்ப உறவுகளில் சில மன வருத்தங்கள், அதாவது மௌனமாக சில போர்கள் நடந்து கொண்டிருக்கும், அல்லது தன் வயிற்றில் பிறந்த பிள்ளைகளுக்கு, மகன் மகள்களுக்கு அவர்கள் திருமண வாழ்க்கையில் ஏற்பட்ட ஒரு சில சந்தோஷம் இல்லாத சில சிக்கல்கள், சில மன வருத்தங்கள், அப்படி நீங்கள் வேலை செய்கிற இடத்துல சில பிரச்சனைகள், பணி செய்கிற இடத்துல பிரச்சனை, உங்களுக்கு மேலதிகாரிகள் பிரச்சனை, நிறையா ஒர்க்கு டென்ஷன் அதிகமாக இருக்குது. இப்படி இல்லை ஒரு சிலருக்கு வாகன விபத்து, சில பேர்களுக்கு கடன், நிறைய கடன், கடன் அப்படியே விரையம் ஆகிட்டே இருக்குது சார். எவ்வளோ சம்பாதிச்சாலும் பத்த முடியல, பத்தலை, அவ்வளோ சிக்கலில் மாட்டின்னு இருக்கோம். இப்படியெல்லாம் பல பேர்கள் இருக்கலாம். அவர்களுக்கு வருகிற இந்த மாதம் மிகப்பெரிய கிரகம் சனி பகவான் பயிற்சி ஆகிறார். தற்போது 9ஆம் இடத்தில் பாக்கியஸ்தானத்தில் அமர்ந்து கொண்டிருக்கும் சனி பகவான் 10ஆம் இடத்திற்கு பயிற்சி ஆகிறார். 10இல் ஒரு பாவியாக இருக்க வேண்டும் என்று சொல்வார்கள். நிச்சயமாக தொழில் ஸ்தானத்தில் பாக்கியஸ்தானாதிபதி வருகிறார். நிறைய நல்ல மாற்றங்கள் ஏற்பட வாய்ப்புகள் உண்டு. கேது இருக்கு, நான் என்ன செய்யணும்? கேது இருக்கு, கேது இருக்கிறதால நிறைய சங்கடங்கள் எங்கள் வீட்டில் இருக்குது. கூட பிறந்தவங்க மூலமாக எனக்கு சந்தோஷமே இல்லை, எப்படியோ ஏதோ ஒரு சிக்கல்கள் கொடுக்குறாங்க. ரொம்ப ரொம்ப விரும்பி நான் நேசிக்கிறேன் என் குடும்பத்தை, ஆனால் என்ன அவங்க புரிஞ்சிக்க மாட்றாங்க. இப்படியெல்லாம் பல விதமான சிக்கல்கள் கேது கெடுத்து கொண்டிருப்பார். அந்த கேது பகவான் நவகிரகத்தில் இருக்கக்கூடிய கேதுவிற்கு யமகண்டத்தில் தீபம் ஏற்றி வழிபடுவது நல்லது. பிள்ளையாருக்கு அர்ச்சனை செய்வது கேது தோஷம் நீங்கும். அடுத்து பாக்கியஸ்தானத்தில் 3ஆம் வீட்டிற்கு அதிபதியான சூரிய பகவான், சனியும் சூரியனும் ஒன்று சேர்ந்திருப்பது சிலர் இல்லத்தில் அப்பா மகள், அம்மா அப்பா மகள், அப்பா பையன் மகன், இவர்களுக்குள் சில கருத்து வேறுபாடுகள், சில தேவையில்லாமல் ரொம்ப அன்பாக இருந்திருப்பாங்க, திடீர்னு என்னன்னு தெரியல, திடீர்னு அவங்க ரெண்டு பேர் முறைச்சிட்டு இருக்காங்க, அப்படிலாம் வரும். அதெல்லாம் வராமல் இருக்க காலையில் எழுந்தவுடன் சூரிய நமஸ்காரம் செய்யுங்கள், நல்ல மாற்றங்கள் உண்டாகும். அடுத்து ஜீவனஸ்தானத்தில் ராகு, சுக்கிரன் பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதி சுக்கிரன் உச்சம் பெற்று உள்ளார். 11ஆம் இடத்தில் ராசிக்கு அதிபதி புதன் பகவான் நீச்சம் பெற்று உள்ளார். மாணவர்களுக்கு இது நல்ல ஒரு துவக்கமாக இருக்கும். நீங்கள் எழுதக்கூடிய எக்ஸாம் அல்லது மாணவர் என்பது பார்த்தீங்கன்னா, நீங்கள் எந்த துறையில் நீங்கள் பயின்றாலும் இல்லை ஒரு கோச்சிங் போனாலும் எதை கற்றுக்கினாலும் அது உங்களுக்கு இனி சாதகமாக அமையும். சுக்கிரன் உச்சம் பெற்றிருப்பது சிலர்களுக்கு பதவி உயர்வு, சம்பள உயர்வு, திருமண பாக்கியம், குடும்பத்தில் உள்ள சக உறவுகளுடன் சந்தோஷமாக நெருங்கி பிரிந்த உறவுகள் ஒன்று சேர்வது போன்ற நல்ல நேரம் இது. கணவன் மனைவி வாழ்க்கையில் இருக்கக்கூடிய சிக்கல்கள் தீரக்கூடிய நல்ல நேரம் இது. 11ஆம் இடத்தில் சந்திரன் தனாதிபதி லாபஸ்தானத்தில் அமர்ந்துள்ளார். சில நல்ல செய்திகள் தேடி வரும். இதுக்கு முன்பு தராத பணம், நீங்கள் நீங்கள் கொடுத்திருந்த பணம் வாராக்கடனாக இருந்தாலும் அது இப்போ திரும்பி வரக்கூடிய நல்ல நேரம் இது. விரயஸ்தானத்தில் குரு, அப்படியே எல்லாமே போது, அப்படியே ஒரு தனிமரமாக நிற்கிற எல்லோரும் அல்ல. இது இந்த பதிவுகள் பார்த்தீங்கன்னா ஒரு தனிப்பட்ட ஒருவருக்கு சொல்வதல்ல, எல்லோரும் ஒவ்வொருவருக்கும் ஒரே வீட்டில் 2 ராசிக்காரர்கள் 3 ராசிகள் ஒன்றாக இருப்பாங்க. இந்த 3 பேர்களோட வாழ்க்கையில் 3 பேர்கள் ஒவ்வொரு விதமாக, ஒருத்தர் கஷ்டப்படுவாங்க, ஒருத்தர் உயர்ந்திருப்பாங்க, ஒருத்தர் நடுத்தரமாக இருப்பாங்க. இதுக்கு அவங்களுடைய தனிப்பட்ட சுய ஜாதகம் மட்டும்தான் அது வேலை செய்யும். இது கோச்சார பலன்கள். இது கோச்சார பலன்கள். இது கோச்சார பலன்கள். இது கோச்சார பலத்தில் வந்து ரொம்ப ஒரு தசை நடந்து கொண்டு இருக்கும்போது வலிமையான திசைகள் நடந்தால் யாருக்குமே கவலை இல்லை, நல்லாவே இருக்கும். அதாவது நீங்கள் நல்ல ஒரு, அதாவது விரையாதிபதி பாதகாதிபதி திசைகள் நடந்ததுன்னா ரொம்ப கஷ்டப்பட வேண்டிய வரும். ஆனால் நல்ல திசை நடக்குது, சுபகிரகங்கள் பார்வையோடு ஒரு திசை நடக்குதுன்னா அது வெற்றிகளை கொடுக்கும். கிரகதோஷங்கள் இருந்தாலும் அது குறையும். இப்போ உங்களுக்கு நல்ல மாற்றங்கள் ஏற்படக்கூடிய நல்ல நேரம் இது. பார்வை மிக மிக முக்கியம். குரு பார்வை மிக முக்கியம். இப்போது குரு சுகஸ்தானத்தின் 4ஆம் இடத்தில் பார்வை, 6ஆம் இடத்தில் பார்வை, 8ஆம் இடத்தில் பார்வை, குருவோட பார்வை விழுந்து கொண்டிருக்கிறது. இந்த குரு பெயர்ச்சி வருகிற மே மாதம் குரு பெயர்ச்சி ஜென்மத்தில் அமர்ந்து கொண்டு பதவி ஸ்தானத்தை பார்க்க இருப்பதால் பதவி உயர்வு, சம்பள உயர்வு, திருமணமாக திருமண பாக்கியம் எல்லாமே நடக்கக்கூடிய அற்புதமான காலகட்டம். ஜென்மத்தில் அமர்ந்து கொண்டு 7ஆம் வீட்டின் குருவோட 7ஆம் பார்வை மிக மிக முக்கியம். 7ஆம் வீட்டு மேலே பார்க்கறதுனால மறுமண ஒரு திருமண உறவில் சிக்கல் வந்து பிரிந்தவர்கள் மறுமணம் மூலமாக நிம்மதியான வாழ்க்கை அடையலாம். அல்லது எனக்கு 28, 30, 35 வயசாயிடுச்சு, திருமணம் ஆகலை அப்படி இருக்கிறவங்களுக்கு திருமண பாக்கியம் உண்டாகும். குரு பார்வையால் 7ஆம் வீட்டின் மீது பார்வையால் பார்ட்னர் தொழில் செய்பவர்களுக்கு வெற்றி உண்டாகும். பதவி உயர்வு, சம்பள உயர்வு, நீங்கள் கேட்ட இடத்துல டிரான்ஸ்ஃபர், சாதகம், உங்களுக்கு சாதகமான சூழ்நிலைகள் அமையக்கூடிய நல்ல நேரம். நேரம் கெட்டு போயிருக்கும்போது நிறைய பேர் சொல்லுவாங்க, சார் நல்லவங்கெல்லாம் கஷ்டப்படுறாங்க சார், ஒன்றுத்துக்கும் உதவாதெல்லாம் ஜம்முன்னு இருக்காங்க சார், அதாவது ஏமாத்துறவங்களாம் ரொம்ப ஜம்முன்னு இருக்காங்க சார்னா அது அவரவர்களுடைய தனிப்பட்ட சுய ஜாதகம். ஒரு ஒரு ஜாதகத்தில் சந்தோஷம் அனுபவிக்க வேண்டும் என்று விதி இருந்தால் அது அவங்க சும்மா இருந்தால் கூட அவங்களுக்கு அந்த சந்தோஷம் அனுபவிக்கும். இது வந்து ஒரு பரீட்சை போல் கிரகங்கள் நமக்கு வைக்கக்கூடிய பரீட்சை. எப்படி ஸ்கூலில் போயிட்டு எக்ஸாம் எழுதுகிறோமோ இந்த கிரகங்கள் பயிற்சிகளும் அதே போல தான் நம்மளை சோதிக்கும். நம்ம எப்படி ரியாக்ஷன் பண்ணுறோன்று கவனிக்கும். நேர்வழியில் அமைதியாக சென்று கொண்டிருந்தால் எந்த தவறும் நடக்காது. மிதுனராசினியர்கள் அதீத புத்திசாலிகள், அதீத திறமை உள்ளவர்கள். கடந்த ஒரு 6 வருடங்களாக அவர்களுக்கு பலவிதமான சரிவுகள் ஏற்பட்டுள்ளது. அப்படியே ஓஹோன்னு இருந்த சார், கார் இருந்தது, வீடு இருந்தது, வீடை விற்றுட்டேன், கார் விற்றுட்டேன், கடன் தான் மிச்சம், உயிர் மட்டும்தான் மிச்சம் இருக்குது சார் எனக்கு, அப்படிலாம் நிறைய பேர் சொல்கிறாங்களா உண்டு. அவங்களுக்கெல்லாம் இப்போ நகரக்கூடிய கிரகங்கள் எல்லாமே உங்களுக்கு நன்மையை செய்யும். தொடர்ச்சியாக உங்கள் முயற்சிகளை செய்து கொண்டு வாருங்கள். அதிகமாக கலைகளுக்கு அதிபதி மிதுனராசினியர்கள். புதன் பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காது. உங்கள் ராசியே புதன். உங்கள் ராசியில் இன்னும் ஒரு சில வாரங்களில் புதன் 11ஆம் இடத்தில் வருவது அது நிறைய நல்ல, ஏன்னா நீச்சம் பெற்றிருக்கார் ராசிநாதன் நீச்சம் பெற்றிருக்கார், கொஞ்சம் பின்னடைவு. அதுக்கு என்ன பண்ணணும்? நவகிரகத்தில் இருக்கக்கூடிய புதன் பகவானுக்கு தீபம் ஏற்றி வழிபடணும். இன்னொன்று, நம்ம பேசக்கூடிய வார்த்தைகள் கட்டுப்படுத்தி தேவையில்லாத பேசி சில இடங்களில் பேசி சில சிக்கல்களை வர வைத்துக் கொள்வதை விட தேவையான இடத்தில் சூழலில் நல்ல வார்த்தைகளை பேசி நாம் வாழ்க்கையில் உயரலாம். அதனால் மிதுனராசிக்காரர்கள் வந்து இப்போ இருக்கக்கூடிய கிரக நிலைகள் உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும். நல்லவங்க கஷ்டப்படுறாங்கன்னா அவங்க அவங்க சுய ஜாதகத்தில் நல்லவங்க, அதாவது ஒவ்வொரு தசாக்களும் ஒவ்வொரு தசா புத்திகளும் சில அனுபவங்களை கொடுக்கும். அதுதான் கஷ்டமாக நாம் உணர்கிறோம். அந்த நிலை மாறும். இது ஒரே ஒரே நேரத்தில் நிரந்தரமாக இருக்காது. ஆனால் அந்த நேரத்தை அனுபவிக்கும் போது வேதனை நெருப்பு மேலே நிற்கிற மாதிரி சூழல் இருக்கும். அதெல்லாம் மாறும். வாழ்க்கையில் வெற்றி உண்டாக போது. எதை எதையெல்லாம் நீங்கள் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கிறீர்களோ, மிருகசீரிஷ நட்சத்திரம் செவ்வாயின் ஆதிக்கம் பெற்றவர்கள் முருகப்பெருமானை வழிபடுவது யோகம் உண்டாகும். முருகப்பெருமான் உங்களுக்கு வந்து நீங்கள் கேட்டதெல்லாம் கொடுப்பார். உங்களுக்கு அதிர்ஷ்ட தெய்வம் முருகப்பெருமான், அன்னை காளிகாம்பாள், அன்னை பராசக்தி, சக்தி வடிவமான அனைத்து தெய்வங்களையும் நீங்கள் வழிபடலாம். உங்கள் வாழ்க்கையில் கஷ்டங்கள் நீங்கும். அடுத்து திருவோதிரை நட்சத்திரக்காரர்கள் ராகு பகவானுக்கு தீபம் ஏற்றி வழிபடுவது திருவோண நட்சத்திரக்காரர்களுக்கு எதிரிகளே இல்லாமல் போவார்கள். துர்க்கை அம்மனை வழிபடுவதால் நீங்கள் கேட்டது விலகும். வீடு விற்கல, வீடு விற்றா கடன் அடைஞ்சிடும், கடன் அடைஞ்சால் எக்ஸஸாக பணம் கிடைக்கும். அது மூலமாக நான் புதுசாக ஒரு வாழ்க்கையை உருவாக்கிப்பேன், புது வாழ்க்கையை உருவாகும் நிச்சயமாக. குரு மாறுவது, குரு ஜென்ம குரு சில சில விஷயங்களை திட்டம் போட்டு கவனமாக செயல்படுவது நல்லது. ஜென்ம குரு வனவாசம் என்று சொல்வார்கள். இருந்தாலும் சில அதாவது ஏழுக்குடையவன் ராசியில் அமர்ந்திருப்பதால் ரொம்ப யோசனை செய்து செய்வதன் மூலமாக கெட்டதை தவிர்த்து நல்லதை உருவாக்கி கொள்ளலாம். புதிய வாழ்க்கை கிடைக்க போகுது மிதுனராசினியர்களுக்கு. நல்லா இருக்கவங்களுக்கு இன்னும் அடுத்த கட்டத்துக்கு நீங்கள் போக போகிறீங்க. யாரையும் விமர்சனம் பண்ணாதீங்க. எல்லாம் நமக்கு பின்னாடி அவன் முதுகு பின்னாடி ஆயிரம் இருக்கும். அதனால் இந்த இது நேரங்கள் கடுமையான நேரங்களில் தெய்வ வழிபாடு, கிரக வழிபாடு, முயற்சிகள் இது மட்டுமே வெற்றியை கொடுக்கும். மிதுன ராசி நேயர்கள் உங்களுக்கு சமமானவர்கள் நீங்கள் தான். அதனால் நிறைய நல்ல மாற்றம் நீங்கள் எதிர்பார்த்த உடல் ஆரோக்கிய பிரச்சனைகள் இருப்பவர்கள் ஆஞ்சநேயர் பகவானுக்கு துளசி அர்ச்சனை செய்வது, ஓம் ஸ்ரீ ஹரி மர்கட் மர்கடாய ஹனுமந்தாய வாயுகுமாராய ஸ்ரீ ராமதூதாய அஞ்சனா மமவசம் குரு குரு சுவாகா இல்லை ஸ்ரீராமஜெயம் என்று சொல்லி வழிபடுங்கள். நிறைய மாற்றங்கள் உண்டாகும். அடுத்து சுக்கிரன் உங்கள் ராசிக்கு பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதி சுக்கிர பகவான். அவரை வணங்கினால் குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் உண்டாகும். இந்த குரு பெயர்ச்சியும் சனி பெயர்ச்சியும் ராகு பாக்கியஸ்தானத்தில் அமர்ந்து குரு உங்கள் ராசியில் அமர்ந்து ராகுவின் மீது ஒன்பதாம் பார்வையாக பார்க்க இருப்பதால் பூர்வீக சொத்துக்கள் மூலம் ஏதாவது சொத்துக்கள் இருந்தால் இருப்பவர்களுக்கு அது உங்களுக்கு வந்து சேரும். வழக்குகள் இருந்தால் வெற்றிகள் சேரும். வெளிநாடு செல்ல முயற்சி செய்பவர்களுக்கு வெளிநாடு செல்ல வாய்ப்புகள் உண்டாகும். மிதுனராசி நேயர்கள் வாழ்க்கையில் வெளிச்சம் உண்டாகப் போகிறது. முயற்சியை தொடருங்கள். நன்றி, வணக்கம்.